நாற்பது இன்ச்சு அளவுள்ள ஒரு அளவு blouse தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து உயரம் வந்து நான் பதினஞ்சு எடுத்திருக்கேன். ஒன்றரை இன்ச்சு கீழே மடக்கி தைக்கிறதுக்காக. அகலம் வந்து பதினொன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். கழுத்தோட உயரம் பத்தரை இன்ச்சு, கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி மேலேயும் ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு, ஹாம்கோல் வந்து ஆறு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு வளைவுக்காக. இந்த மாதிரி ரெண்டரை இன்ச்சு நம்ம பாக்ஸு போட்டு இந்த கழுத்து நம்ம வரைஞ்சிடலாம். கீழே வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு வர மாதிரி அந்த வளைவு வந்து தள்ளி போகணும். இந்த பானை ஷேப் மாதிரி இந்த டிசைன் வரும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்தோட அளவுக்கே நம்ம கேன்வாஸை வெட்டி நம்ம இதில் வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த ரவுண்டு ஷேப்பை வந்து நம்ம நடுவில் வந்து ரெண்டாக வெட்டிட்டு நம்ம பட்டன் பெட்டி வைக்கிற மாதிரி வச்சு அதை நம்ம திருப்பிக்கலாம். எப்பயும் போல் லைனிங் பீஸு எல்லாமே நீங்கள் வச்சு அடிச்சுட்டு அந்த நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம டிசைன் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சைடு வந்து தச்சு நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி திருப்பிட்டோம். இந்த சைடு வந்து நம்ம கொக்கி வைக்கிற பீஸ் மாதிரியேவும் பாதியாக வந்து நம்ம நிப்பாட்டிக்கிறணும். இந்த மாதிரி பாதியாக மடக்கி கீழே மடக்கி அடிச்சுட்டு இதில் அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கணும். ரெண்டு அளவையும் கரெக்டாக பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டிசைன் பண்ணுறதுக்காக சேரீயோட துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒன் இன்ச்சு வர மாதிரி கட் பண்ணி எடுத்து நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இது வந்து பைப்பிங் கொடுக்குறதுக்காக ஒன்றரை இன்ச்சு கணக்குக்கு நான் வெட்டி எடுத்துக்கிறேன். இது இந்த மாதிரி தையல் போட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குச்சியை வச்சு உள்ளே திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு வெளியில் வந்துடும். இந்த மாதிரி திருப்பி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டாக மடக்கிட்டு நம்ம வச்சு திருப்பணும், ஃபுல்லாக திருப்பணும்ல அந்த சைடு வந்து நம்ம இதை வச்சு அடிக்கணும். பாதியாக திருப்பின பீஸ் பக்கம் வந்து இதை ஜாயின் பண்ணி நம்ம அடிக்கணும். இப்போ ஃபுல்லாக திருப்பின பக்கத்தில் வந்து நம்ம வச்சு அடிச்சுக்கிட்டே வரலாம்.
வீடியோ வந்து லென்த்தாக வர்றதுக்காக நான் லைனிங் பீஸு ஜாயின் பண்ணதெல்லாம் நான் வீடியோ போடலை. அதை டிசைன் வைக்கிறது மட்டும் நான் போடுறேன் நான். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆகுது. இப்போ இந்த மாதிரி இதில் வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்பயும் போலேயே நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துருச்சு. இப்போ பைப்பிங் கொடுக்குறக்காக நான் முன்னாடி பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரே மாதிரி நம்ம பைப்பிங் கொடுக்குறதுக்காக. இப்போ இதில் வந்து நம்ம பைப்பிங் கொடுத்து அடிச்சுக்கலாம். இந்த சேரீயோட கலரை வந்து நம்ம பைப்பிங் கொடுக்கும்போது ப்ளவுஸ் வந்து இன்னும் லுக்காக தெரியும். அது முன்னாடியே நம்மளுக்கு ஒரே மாதிரி வரணும் அப்படின்றக்காக தான் நான் முன் பீஸும் சேர்த்து வந்து பைப்பிங் கொடுத்து எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு டிசைனுக்கு வந்து நம்ம வைக்க முடியாது. இந்த மாதிரி டிசைனுக்கெலாம் நம்மளுக்கு வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பார்க்கவும் அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம பைப்பிங் கொடுத்து அடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம லேஸ் வச்சு நம்ம டிசைன் பண்ண போகிறோம். பைப்பிங்க்கும் கொஞ்சம் தள்ளி இந்த டிசைனை கொடுத்து நம்ம அடிக்கலாம். இந்த இடத்துல ஊசியை நிப்பாட்டி இந்த மாதிரி திருப்பி கொண்டு வந்து அதே சைடு மாதிரி இந்த சைடும் நம்ம ஊசியை நிப்பாட்டி நம்ம கரெக்டாக அந்த கார்னரில் வந்து திருப்பி எடுத்துக்கலாம். அது மேலேயே நம்ம இன்னொரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த சைடு பீஸை வந்து நம்ம இங்கேருந்து ஆரம்பித்து தச்சுட்டு போகலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கைக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கார்னரில் நிப்பாட்டி நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம லேஸ் வச்சு நம்ம தைச்சிட்டோம். இப்போ இந்த கயிறு வச்ச பீஸில் வந்து நம்ம ஒவ்வொரு பீஸுக்கும் நம்ம பாசி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பாசி வச்சு நம்ம சூப்பரான ஒரு டிசைன் blouse தீபாவளிக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.